ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து திருநென்னார்குறிச்சி மகாதேவர் கோயில். நல்லா பார்த்துக்கோங்க. இது திருநென்னார்குறிச்சி மகாதேவர் கோயில். இது வந்து இந்த திருவள்ளுவர் வந்து இங்கே வந்து பிறந்ததாக ஒரு வரலாறு இருக்கிறது. அதுக்குள்ளே நிறையா கல்வெட்டுகள் எல்லாம் கிடைச்சதாட்டு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து இது ஒரு சிவன் கோயில். இந்த சிவன் கோயிலோட பெயர் வந்து கரைக்கண்டேஸ்வரர் மகாதேவர் கோயில். இந்த கோயில் வந்து 3000 ஆண்டுகள் பழமையான ஒரு கோயில். இந்த கோயிலில் நாங்கள் வந்து 12 திருமுறைகள் வந்து படிச்சிட்ருக்கோம். 3 வருஷமாக படிச்சிட்ருக்கோம். இங்கே என்ன ஒரு அற்புதம் எப்படின்னாக்கி, இந்த ஆலயத்தினுடைய வாசல், அதாவது கோயிலினுடைய நுழைவாயில் உள்ள நம்ம கோயிலுக்கு போகக்கூடிய இந்த கதவுகள் திறந்து இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து இந்த கோயிலில் வந்து இரண்டு, அதாவது கடவுள் வந்து நமக்கு வந்து சின்ன பச்சை வடிவங்களில் தான் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. நிறைய உருவங்களில் காட்சி கொடுப்பாங்க. நம்ம எப்பப்போ எப்படி எந்த ரூபத்தில் வருவாங்கங்கிறது தெரியாது. ஆனால் இங்கே ஒரு அற்புதம் என்னன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், இந்த சிவ குடும்பம், இந்த சிவ குடும்பத்தோட இந்த இவங்களோட கையில், இந்த அம்மா நம்ம பார்வதி தேவியோட கையை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதில் வந்து பள்ளி வடிவமாக காட்சி கொடுக்குறாங்க. எப்படின்னா, நாங்கள் 3 வருஷமாக நாங்கள் இதை பார்த்துட்டே இருக்கோம். அதாவது மத்தியானம் வரைக்கும் 11 மணி வரைக்கும் கோயிலோட நடை திறந்திருக்கும். அப்போ வந்து இந்த பள்ளி இங்கே வரவே செய்யாது. ஆனால் இந்த ஆலயத்தினுடைய கதவை பூட்டிக்கிட்டு அந்த கோயிலில் பூஜை வைக்கக்கூடிய குருக்கள் வெளியே போன பிறகு உடனே இந்த 2 பள்ளிகளும் 2 3 குறைந்தபட்சம் வரும். அங்கே பாருங்கள், அம்மாவோட கையில் இருக்குது. இந்த பள்ளி வந்து எப்போவுமே வந்து இருக்கும். திருப்பி கோயில் நடை திறந்த உடனே இந்த பள்ளி காணாமல் போயிடும். அது வந்து எங்கே போகும்னே தெரியாது. இந்த அற்புதம் வந்து நடந்துட்டுருக்கு. நீங்கள் வேணா ஒவ்வொரு தடவை நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நாங்கள் 3 வருஷமாக நாங்கள் இதை பார்த்துட்டே இருக்கோம். ஒவ்வொரு தடவையும் இங்கே 12 திருமுறைகள் படிக்க வரக்கூடிய நேரம் நாங்கள் இதை பார்க்குறோம். இந்த அதிசயம் வேற எங்கும் இல்லை. கன்னியாகுமரி மாவட்டம் திருநெய்னார்குறிச்சி கரைக்கண்டேஸ்வரர் மகாதேவர் கோயிலில் ஒவ்வொரு நாளும் இது நடந்துட்டுருக்கு. இதை வந்து யாரும் தெரிஞ்சவங்க நீங்கள் வந்து பார்த்து நம்ம சிவபெருமானுடைய ஆசியை வாங்கிட்டு போங்க. நினைத்தது நடக்கும். நீங்கள் என்ன காரியங்கள் நினச்சி நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வர்றீங்களோ அந்த காரியம் முற்றிலும் நடந்திருக்கிறதா தான் எல்லா பக்தர்களும் சொல்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்க, முக்கியமாக சொல்ல போனால் குழந்தை இல்லாதவங்க வந்து ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு வந்து இந்த ஆலயத்தில் வந்து மடி நிறைச்சிட்டு போகிறாங்க. அப்படி மடி நிறைச்சிட்டு போகிறவங்க வந்து அடுத்த மாதம் அடுத்த வருடம் வரும் அந்த ஆலயத்துக்கு இந்த ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகத்தை அன்னைக்கு இங்கே வரக்கூடிய நேரம் குழந்தையும் கையுமா தான் வர்றாங்க. இது வந்து இந்த கோயிலுடைய ஒரு சிறப்பு. அதனால நீங்களும் வந்து கரைக்கண்டேஸ்வரரை வழிபட்டு அவருடைய பூர்ண ஆசியை வாங்கி செல்லணும். நாங்கள் அந்த அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டே இருக்கோம் அனுதினமும். இதே மாதிரி யான் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெற வேண்டும். அந்த அடிப்படையில் எல்லோரும் இவருடைய ஆசீர்வாதத்தை பெறணும். அது எங்களோட வேண்டுகோள், ஆசையும் கூட. நீங்கள் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.